கண்காணிப்பாளர் சந்திச்சு இந்து முன்னணி சார்பில் ஒரு மனு கொடுக்க வந்திருக்கோம். வேலூர் தீர்த்தகிரி மலை அப்படின்னு சொன்னா உலகத்திலே மூன்றாவது மிகப்பெரிய முருகர் சிலை அமைந்துள்ள பகுதி. அங்க தினசரி லட்சக்கணக்கான மக்கள் வந்து அங்க முருகனை வழிபட்டு போறாங்க. அந்த கோவில்ல ஒரு பஷீர், இஸ்லாம் சமுதாயத்தை சேர்ந்த பஷீர் என்பவர் முருகர்கிட்ட போய் ஒரு வீடியோ எடுத்துருக்காரு. அந்த முருகர் சிலையில வந்து வீடியோ எடுத்து அந்த முருகர் பேசுற மாதிரி இவரு முருகர்கிட்ட பேசுற மாதிரி வீடியோ எடிட் பண்ணி சமூக வலைதளத்துல போட்டிருக்காரு. என்னன்னா, மாமா மச்சான், முருகர் போய் மாமா மச்சான்னு கூப்பிடுறாரு. அது மட்டும் இல்லை, ரெண்டு கல்யாணம் பண்ணிக்கினேன், யோ போயா வாயா, முருகர் திரும்ப பேசுற மாதிரி ஒரு காட்சி அமைச்சிருக்காரு எடிட் பண்ணி. சோ கோடான கோடி மக்கள் பக்தியா வணங்கக்கூடிய நம்பிக்கைக்குரிய இந்து மதத்தினுடைய தமிழ் கடவுளாக இருக்கின்ற முருகப்பெருமானை கொச்சைப்படுத்தி வீடியோ வெளியிட்டிருக்காரு, கேவலப்படுத்திருக்காரு முருகரை. இது வந்து எதை காட்டுது? முருக பக்தருடைய மனசை நோக்குது. இதை வீடியோல பார்த்து ரெண்டு நாளைக்கு முன்னாடி பார்த்துட்டு கிட்டத்தட்ட வேலூர் மாவட்டத்தில் பத்துக்கும் மேற்பட்ட காவல் நிலையத்தில் நம்ம புகார் கொடுத்துருக்கோம். இன்னும் ஒரு காவல் நிலையத்தில் நமக்கு அந்த புகாரை பெற்றுக்கிட்டு அதுக்கான சிஎஸ்ஆர் கொடுக்கல. இப்போ நாங்கள் இங்கே எஸ்பி சந்திச்சு மனு கொடுத்து அவர் மீது கட்டாயம் வழக்கு பதிவு செய்து அவர் கைது பண்ணணும். ஒரு வீடியோ மட்டும் இல்ல, அவரு அந்த பதிவுல போய் பார்த்தா இன்ஸ்டாகிராம்ல பல வீடியோக்கள் போட்டிருக்காரு. கோவில்ல போய் சண்டை போடுற மாதிரி, கோவில்ல போய் ஆத்தா அம்மான்னு பேசுற மாதிரி, கோவில காரி துப்புற மாதிரி, அந்த கோவில்ல வந்து கேலி பொருளா வச்சிருக்காரு. இந்துக்கள் வணங்கக்கூடிய கோவிலை கேலி பொருளா வச்சு அவர் தொடர்ந்து வீடியோ போட்டிருக்காரு. இன்றைக்கு நாங்க புகார் கொடுத்திருக்கோம், காவல்துறை நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. உடனடியாக அவரை கைது செய்யணும். இல்லைன்னா முருக பக்தர்களை திரட்டி மிகப்பெரிய போராட்டம் நடைபெறதுக்கான வாய்ப்பு இங்க இருக்கு. முருக பக்தர் அந்த கோவில் கமிட்டி எல்லாரும் சேர்ந்து இங்க அதை கண்டிச்சு போராட்டம் பண்ண போறோம். நேத்திலிருந்து இது வரைக்கும் அந்த காவல்துறை என்ன சொல்றாங்க, ஒரு பதிவு நீக்கிட்டாங்கன்றாங்க. பதிவு நீக்கிறது முக்கியம் இல்ல, குற்றம் புரிஞ்சிருக்காரு. இந்து மதத்தை, கடவுளை, முருகரை கேலி பொருளா சித்தரிச்சிருக்காரு. இந்துக்கள் மனது, முருக பக்தர் மனது மிகவும் புண்பட்டிருக்கு. அதுக்கு அவர் நடவடிக்கை எடுக்கணும் காவல்துறை. பதிவு நீக்கினா மட்டும் குற்றம் குறையாது, குற்றம் செய்தது உண்மை, அதுக்கான அத்தனை ஆதாரம் இருக்கு, அவர் மீது நடவடிக்கை சொல்லி மாவட்ட கண்மாரி சந்திருக்கோம். உடனடியாக அவர் கைது பண்ண, இல்லைன்னா போராட்டம் செய்ய வேண்டிய கட்டாயத்துக்கு இந்து முன்னணி தள்ளக்கூடாது. நன்றி, வணக்கம்.
ஹாய் காய்ஸ், இனி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம மச்சான் போய் முருகனை பார்க்க தான் வந்திருக்கிறோம். வாங்க நம்ம வாழ்க்கையை பற்றி நம்ம மாமா கிட்ட கேட்போம்.
என்ன கேட்க போதிது?
ஐயோ மாமா, வாழ்க்கையே வெறுப்பா இருக்குது, வேதனையா இருக்குது, கஷ்டமா இருக்குது, கவலையா இருக்குது, துக்கமா இருக்குது, துயரமா இருக்குது. எப்படி நம்ம வாழ்க்கை இப்படியே தான் இருக்குமா, இல்ல வாழ்க்கையில என்ன விஷயம் இருக்குதா?
ஏன் பக்தா விஷயம் இல்ல, கண்டிப்பா இருக்குது.
என்ன மாமா விஷயம் இருக்குது?
இன்னும் ஒன்றரை வருஷத்துல
இன்னும் ஒன்றரை வருஷத்துல
உங்களுக்கு கல்யாணம்.
யோ போயா, யோ போயா, யோ போயா. நிம்மதியை தேடி உங்ககிட்ட வந்தா என்னை இவ்வளவு பெரிய தலைவலியில மாட்டி விடுறியா?
அப்ப நாங்களாம் பண்ணிக்கலையா?
நீ கல்யாணம் பண்ணிப்ப, ஒண்ணுக்கு ரெண்டு கூட பண்ணிப்ப, நான் பண்ணிக்க முடியுமா? என் டப்பா கிஞ்சி டான்ஸ் ஆடுறது. ஆமா, ரொம்ப வருஷமா உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கணும்னு நினைச்சேன். இப்பதான் நான் உன்னை பார்த்திருக்கேன். கேக்கட்டா?
தாராளமாக கேளு பக்தா.
நாட்டுல இவ்வளவு பணம் கஷ்டம் இருக்குது, இவ்வளவு வறுமை இருக்குது, நீ மட்டும் ரெண்டு பொண்டாட்டியை கட்டின்னு கையில வேலை வச்சுன்னு தௌலத்தா நின்னுக்கிறியா? அது எப்படியா?
யாரும் கேட்காத கேள்வியை நண்டாவாயன் கேட்டானே. அப்படிலாம் கேட்காதீங்க, நீ வெக்கமாயிதே.
சொன்னா நானும் நிப்பேன்ல.
எல்லாம் சொல்றதுக்கு இல்ல, தொழில் ரகசியம்.
இன்னொரு வாட்டி உன்னை பார்க்க வந்தேன்னு என் கையில வச்சுன்னுக்கிற பாரு வேலு, அதை வச்சு என் மண்டையில பட் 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 பட்னு அடியா.
யோ சொல்ற வாயா யோ.
ஐயோ போயா, ஐயோ போயா,
யோ வாயா சொல்ற.
ஐயோ போயா.
மாத்தாமே போயிடுவ மாற்றி வேலத்து தள்ளியா இருக்கிறான்.